தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் வில்லன் கேரக்டரில் ரொம்ப சூப்பராக நடிச்சிட்டு இருக்கவர் தான் நடிகர் Shayajishinde. பாரதியோட வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்தில் ரொம்ப அழகாக நடிச்சிருப்பாரு. நிறைய பேர் இவரோட நடிப்பை பற்றி அந்த ஒரு படத்தில் ரொம்பவே பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் தமிழில் பல்வேறு முன்னணி நடிகர்களுக்கு வில்லனாக நடித்து மிரட்டியிருப்பார். கண் பார்வையிலேயே அவரோட வில்லத்தனத்தை காமிப்பார். குறிப்பாக பூவெல்லாம் முன்வாசம், பாபா, தூள், அழகி, சந்தோஷ் சுப்பிரமணியம், படிக்காதவன், வேட்டைக்காரன், ஒரு கல் ஒரு கண்ணாடி, மான் கராத்தே, காலா இந்த மாதிரி படங்களில் வேறு வேறு கேரக்டரில் ரொம்ப அழகாக நடிச்சிருப்பாரு. இந்த நிலையில் மகாராஷ்டிராவில் இருந்த நடிகர் Shayajishindeக்கு கடுமையான நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. உடனே அவர் பக்கத்தில் இருக்கிற ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் ஆயிருக்காரு. அங்கே அவருக்கு மருத்துவர்கள் தீவிரமாக சிகிச்சை கொடுத்துருக்காங்க. இதயத்துக்கு போகிற குழாயில் அடப்பு இருக்கு, சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆஞ்சியோபிளாஸ்ட் வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ இப்போ அவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்காரு, அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு செய்தி ஃபர்ஸ்ட் கேட்டு இவரோட ரசிகர்கள்லாம் ரொம்ப பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிருக்காங்க. ஐயோ, அவர் நல்லபடியாக குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அவர் ஆஞ்சியோபிளாஸ்ட் பண்ணி ரொம்பவே நல்லா இருக்கார் அப்படின்னு தகவல் கேட்டு கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே அவரோட ரசிகர்கள் எல்லாருமே வந்து அவர் நல்லபடியாக வீடு திரும்பணும், குணமாகி அப்படின்னு வாழ்த்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.